ॐ तत्पुरुषाय विद्महे।
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த விதி மதி கதி சீரீஸ்ல அடுத்த பார்ட் பார்க்க போறோம். விதி மதி கதிஸ்ல ஆல்ரெடி வந்து நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்னு கேட்டிங்கன்னா, ராசி, நட்சத்திரம், கிரகங்கள், இதுக்கு வந்து மூ மூணு தேவர்கள், அதுக்கப்புறம் வந்து இதை வந்து அஸ்ட்ராலஜியில் எப்படி மேப் பண்ணுறது, எது எது கூட நம்ம கர்மாக்களோட எப்படி இணைக்கிறது, இது மாதிரி முன்னாடி இப்போ விதிமதி கதி சீரீஸில் போட்டிருக்கோம். இது நீங்கள் பாருங்கள். இதை வந்து நம்ம இதுக்கான சொல்யூஷன் சொல்லியிருக்கோம். இப்போ அடுத்த ஸ்டெப்பாக வந்து இதை யோகாவோட ரிலேட் பண்ணோம்னா, ஒரு மனிதனோட உடம்புல சூஷ்ம நாடின்னு ஒன்று இருக்கு. சூஷ்ம நாடின்றது இடா பிங்களா நடுப்புற இருக்கிறது சூஷ்ம சூஷ்ம நாடின்னு சொல்லுவாங்க. இந்த சூஷ்ம நாடி எதுக்குன்னா, நம்மளோட சக்கரங்கள் இப்போ சப்போஸ் இந்த சூஷ்ம நாடி வழியா நம்ம பிராணசக்தி போறப்ப, மூச்சு வேற பிராணன் வேற, பிராணசக்தி போறப்ப அந்த சக்கரங்கள் ஆக்டிவேட் செய்யப்படும், ஒளிவிட்டு பிரகாசிக்கும். அப்போ வந்து அது சக்கரத்தங்க சம்பந்தமான தடைகள் நமக்கு நீங்கி அந்த பிராணன் மேலே போய் நம்ம அதன் மூலியமா கடவுளை அடைய முடியுன்றது ஒரு சக்கரமா போகும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்ஞை, இது வந்து சகசிராதாரம் இல்லை துரியம்னு சொல்லுவாங்க. இதுக்கு மேலே ஒன்று இருக்கு, துரியாதீதம்னு ஒன்று இருக்கு. அதுக்கு மேலே இன்னொரு ஏழு சக்கரம் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல சதாசிவ சக்கரம்னு ஒன்று இருக்கு. சதாசிவம் தான் வந்து கடைசியா தட்சிணாமூர்த்தி சுரூபமா இருக்கிற சதாசிவம் வந்து ஃபைனலு. ஸோ கனெக்டிவிட்டி வந்து ஒவ்வொன்றா ரீச் பண்ணி நம்ம கடைசியாக அங்கே போவோம். ஓகே, ஞானியர்கள் வந்து டைரக்டாக சதாசிவ மண்டலத்துலேருந்து அவங்களுக்கு வந்து அந்த கனெக்டிவிட்டி கிடைக்கும். நம்ம சாதாரண மனுஷர்கள் வந்து சகசரம் போகிறதே பெரிய விஷயம். உள்ள இருக்கிற சக்கரமே பிளாக் ஆகி கிடக்கிறப்ப நம்ம எங்கே அங்கெல்லாம் போகிறது. ஸோ இது ஏதோ எனக்கு தெரிஞ்ச சிற்றறிவை வச்சு சொல்றது. இதுல மூன்று முடிச்சுகள் இருக்கு நம்ம உடம்புல வந்து பாத்தீங்கன்னா. ஒண்ணு ஒரு முடிச்சு பிரம்ம முடிச்சு அப்படின்றது பிரம்ம கிரந்தின்னு சொல்லுவாங்க சான்ஸ்கிரிட்ல. பிரம்ம கிரந்தின்றது நம்மளோட மூலாதார சக்கரத்துக்கிட்ட இருக்கிற ஒரு முடிச்சு. இந்த முடிச்சை வந்து அவுக்கணும். அவுத்தா மட்டும்தான் பிராணன் வந்து மேல போகும். அடுத்தது விஷ்ணு கிரந்தின்னு சொல்லிட்டு இருக்கு. இது வந்து மணிப்பூரத்துக்கும் அநாதகத்துக்கும் நடுப்புற இருக்கிற முடிச்சு. இது வந்து விஷ்ணு கிரந்தின்னு. அடுத்தது ருத்ர கிரந்தின்றது ஆக்ஞா சக்கரத்துக்கிட்ட இருக்கு. ஆக்ஞைக்கும் விசுத்திக்கும் நடுப்புற இருக்கிற மூணாவது முடிச்சு ருத்ர கிரந்தி. ருத்ர கிரந்தின்னா ருத்ரனோட முடிச்சு. இது வந்து இந்த மூணு முடிச்சுகளையும் அவுக்கிறதுக்கு இதை வந்து நம்ம எப்படி கம்பேர் பண்ணணும்னா, நட்சத்திரங்கள் பிரம்ம கிரந்தி, நட்சத்திரக்குரிய வழிபாடு முறைகளை செய்கிறது பிரம்ம கிரந்தி. விஷ்ணுவுக்கார பாவங்களுக்கான வழிபாடு செய்யறப்ப விஷ்ணு கிரந்தி. விஷ்ணு கிரந்தின்றது இந்த மணிப்புறத்துக்கும் அநாதகத்துக்கும் நடுப்புற இருக்க இந்த விஷ்ணு கிரந்தி முடிச்சு அவுக்கப்படும். அடுத்தது ருத்ர கிரந்தி ஆகிய நெற்றிக்கண், சிவனோட நெற்றிக்கண் சொல்லக்கூடிய மூன்றாவது கண்ணை திறப்பதற்காக ருத்ர கிரந்தி. இது கடைசியாக கிரகங்களோட வழிபாட்டு முறைகளை கண்டெடுக்கிற நம்ம செய்யறப்ப நமக்கான இது பிரச்சனைகள் அவுக்கப்படும். இந்த மூணு முடிச்சு அவுத்தாச்சுன்னா மனுஷனோட பிராணா ஃப்ளோ வந்து ஈஸியாகி யோகாவோட ஃபர்ஸ்ட் படியாக ரீச் ஆகலாம். இதுக்கு ஒரு சின்ன ஒரு மந்திரம் இருக்கு. ஐங்கிற சரஸ்வதி பீஜத்தை மூலாதாரம், நம்ம ஒன்றும் இல்லை, மன கண்ணை மூடிட்டு மனசுல நினச்சிட்டு ஐ அந்த வைப்ரேஷனோட அந்த மந்திரம் சொல்றப்ப யோகா கிளாஸ் பண்ணீங்கன்னா ஓம் சொல்ற சொல்ல சொல்லுவாங்க. ஓம்ன்றதை வந்து நல்லா அழுத்தி எப்படி சொல்லுன்றத சொல்றப்ப உடம்பு வைப்ரேட் ஆகும். அந்த மாதிரி வைப்ரேஷன் ஆகிற மாதிரி ஐன்றதையும் இந்த அநாதகத்துக்கும் இதுக்கு நிறைய விஷ்ணு கிரதி என்ற கிருஷ்ணரோட க்ளீம் பீஜத்தையும் க்ளீம் ஐம் க்ளீம்ங்கிறதும் புவனேஸ்வரி பீஜமான சௌந்தர்ய பீஜத்தை பாலா திரிபுர சுந்தரி பீஜத்தை ஆக்யா சக்கரத்துல சௌம்னு சொல்றப்ப ஐம் க்ளீம் சௌ, இந்த மூணு மந்திரங்களையும் சொல்றப்ப இந்த மூணு முடிச்சுகள், இது வந்து எவ்வளோ டைம் ஆகும்லாம் சொல்ல முடியாது. சொல்ல சொல்ல இந்த மூணு முடிச்சுகள் அவுக்கப்படும் ஐம் க்ளீம் சௌன்றது. அடுத்த பாட்டா வந்து இந்த நட்சத்திரங்கள், ராசி கட்டங்கள், கிரகங்கள், இதை வந்து Numerology யில் எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, பிறந்த டேட்டு வந்து பிரம்மாவோட அசோசியேட் ஆயிருக்கு. நம்ம பிறந்த டேட்டு அதை மாற்றவே முடியாது, அது நகரக்கூடியதில்லை, நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. அது பிரம்மாவோட அசோசியேட் ஆயிருக்கு. அடுத்தது மதியன்னு சொல்லக்கூடிய அந்த மூணையும் கூட்டி வர நம்பரு, அது விதி என்ன சொல்லுவாங்க, அது வந்து விஷ்ணுவோட அசோசியேட் ஆயிருக்கு. ஓகே, இது ரெண்டு ஆச்சா. மூணாவதா கதின்றது நம்ம நேம்ல வரக்கூடிய லெட்டர்ஸ் கிடைக்கிற வேல்யூ கதி என்ன சொல்றாங்க. ஸோ இந்த கதி என்னன்றதையும் நம்ம வந்து ருத்ரன் கூட கிரகங்கள் கூட கம்பேர் பண்ணலாம். இந்த கதி எண்ணுக்குரிய வழிபாடு, நேமாலஜிக்குரிய வழிபாடு நம்ம செய்யறப்ப நம்ம நேமோட கூட்டி வர நம்பர், ஒவ்வொரு நம்பருக்கும் ஒன்னாம் நம்பர் வந்து சூரியன், ரெண்டாம் நம்பர் சந்திரன், மூணாம் நம்பர் வந்து குரு, நாலு வந்து ராகு, அஞ்சு வந்து புதன், ஆறு வந்து சுக்கிரன், ஏழு வந்து கேது, எட்டு சனி, ஒன்பது செவ்வாய். ஸோ இந்த கிரகத்துக்குரிய அதிதேவதைகள் வழிபாடு செய்யறப்ப நமக்கு சப்போஸ் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பேர் வச்சிருப்பாங்க, இப்போ நம்ம பேரை கொடுக்கறதே கிரகங்கள் தான். அதாவது ஜீவலக்ன முறைன்னு ஒரு முறை இருக்கு. என்கேவி நெல்லை வசந்தன் சார் கண்டுபிடிச்சி ஜீவலக்ன முறைன்னு சொல்லிட்டு பேரை வச்சு எப்படி நம்மளோட லக்னம் ரைட்டா இருக்கா தப்பா இருக்குன்றது எப்படி கண்டுபிடிக்கணும்னு ஜீவலக்ன முறைன்னு ஒன்று இருக்கு. அதை வச்சு ஜீவலக்ன முறையை வச்சு கூட பேர் கண்டுபிடிப்பாங்க. ஒரு மனிதனுக்கு பேர்கள் கொடுக்கறதே கிரகங்கள் தான். இப்போ அந்த நம்மளோட பேர், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் குமார்னு வச்சுங்களேன், ஒரு நேம் வந்து குமார்னு வச்சுங்க. குமார்ன்றது குருவோட பேர்.
குரு வந்து ஜாதகத்தில் வலிமையாக இருக்கும், ராகு கேது அச்சுக்கு வெளியில இருக்கும். அந்த மாதிரி எந்த கிரகம் வலிமையாக இருக்கோ ஜாதகத்தில், தன் வீட்டை பார்த்த தானே பார்த்த கிரகம், இதெல்லாம் வலிமையான கிரகங்கள். ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள், தன் வீட்டை தானே பார்த்த கிரகங்கள், இவையெல்லாம் வலிமையான கிரகங்கள். இந்த கிரகங்கள் பேரை கொடுக்கும். இல்லை ஒன்று அஞ்சு ஒன்பது அதிபதி பேர் கொடுப்பாங்க. இது நம்ம பேர் கூட சில சமயம் தப்பலாம், அம்மா பேர் அப்பா பேர் தப்பவே தப்பாது. ஜாதகத்துல அவங்க பேரை கண்டுபிடிக்கிறது மூலமா எப்படி அம்மா ஸ்தானத்துக்கு எப்படி மேப் ஆயிருக்குன்றதை கண்டுபிடிக்கிறது மூலமா நம்மளால வந்து ஜாதகத்துல ஜீவலக்ன முறையில வெரிஃபை பண்ண முடியும். அதில் எனக்கு எக்ஸ்பர்டைஸ் கிடையாது. என்னோட குருநாதர் மிகச்சிறந்த எக்ஸ்பர்ட். ஓகே, கூடிய விரைவில் அவரை இன்ட்ரு இன்ட்ரு மக்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். ஸோ இது மாதிரி வந்து நம்ம அடுத்ததாக வந்து Numerology பார்த்துட்டோம். இந்த விதி மதி கதி சீரீஸில் இது வரைக்கும் நம்மளால் மேப் பண்ண விட்ட விஷயங்கள் இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு, Numerology வரைக்கும் கொண்டு வந்தாச்சு. ஓகே, இது போல் பத ப பல பதிவுகளை இந்த சேனலில் வெளிவர இருக்கு. இன்னும் இந்த விதிமதி கேதி சீரீஸ் இன்னும் ரெண்டு வீடியோவாவது மினிமம் வெளிவரும். ஸோ அனைவரும் ஆதரவளிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குறைகள் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, உங்களோட குறைகளுக்காக அதை இல்லை அடுத்தது என்ன சப்ஜெக்ட் வேணும்னு சொன்னீங்கன்னா எனக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அதுக்கான வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம்.